தமிழகத்துல பாஜக தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க நீங்க? வேகம் அடைஞ்சிருக்கா கட்சியின் வளர்ச்சி?
இல்லை, நிச்சயமா அண்ணாமலைக்கு இணையான ஒரு தலைவர் இந்தியாவின் எந்த மாநிலத்திலையும் எந்த கட்சிக்கும் இல்லை. மற்ற தமிழிசை அம்மையார், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா, பொன்னார் இவனெல்லாம் நம்ம மிக பெருமளவுக்கு மதிக்கிறேன். ஆனால் அவர்கள் அண்ணாமலை இங்கே இருக்காருன்னா ரொம்ப பின்தங்கி இருக்கார். அண்ணாமலைக்கு ஐக்கியூ அதிகம். இந்தியாவில் யாருக்குங்க இவ்வளோ ஐக்கியூ இருக்குது? கிடையாது. சிதம்பரம், ப சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவர் தான் ஐக்கியூ அதிகமான தலைவர், ஒன் டுவெண்ட்டி. அவரை மிஞ்சின ஐக்கியூ எவனுக்கும் இல்லை அரசியலில். விஞ்ஞானிகளுக்கு இருக்காது அவனுங்க, அரசியலில் கிடையாது. இன்றைக்கி அண்ணாமலை வந்த பின்னால் அண்ணாச்சி சிதம்பரம் அண்ணாச்சி பின்னால் வந்துட்டாங்க. ஆனால் சிதம்பரம் அண்ணாச்சி நான் குறைத்து மதிப்பிடல, நான் கையெடுத்து கும்பிட்றேன். ஏன்னா அண்ணாமலைக்கு இணையாக எங்கள் ஆள் கிடையாது. அவருடைய கேம் தியரின்னு ஒன்று இருக்கு. கேம் தியரின்னா என்ன? சமூகவியல் சிக்கல்களுக்கு அறிவியல் தீர்வு கொடுக்கும். முன்னாலாம் எப்படின்னா சயின்ஸில் வர்ற பிரச்சனை, மேத்ஸில் வர்ற பிரச்சனைக்கு தான் சயின்ஸில் தீர்வு கிடைக்கும். சமூகத்தில் உள்ள பிரச்சனைக்கு எப்படிங்க தீர்வு கிடைக்கும்? இப்போ பாகிஸ்தான் இந்தியா மேலே குண்டு போடுவானா? மூன்றாம் உலகப் போர் வருமா? அணு ஆயுத போர் வருமா? இதெல்லாம் வந்து சமூகவியல் சிக்கல். இதுக்கு சயின்ஸில் தீர்வு இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்கு. கேம் தியரின்னு ஒன்று அமெரிக்காவில் ஜான் வான் நியூமேன் இன்னும் ஒரு இயற்பியல் அறிஞர் அவர் கொண்டு வந்தார், அதை ப்ரூவ் பண்ணார். அப்புறம் அதே அமெரிக்காவில் ஜான் நாஷ்னு ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஆக்சிடென்ட் செத்து போனார். அவர் வந்து நாஷ் ஈக்விலிபிரியம்னு ஒன்று கொண்டு வந்தார். இதை பற்றி தமிழ்நாட்டில் தமிழில் எழுதணும் நான் ஒருத்தன் தான், வேறு யாரும் எழுதலை. அறிவியல் ஒளி பத்திரிகையில் எழுதியிருக்கேன். நீங்கள் லைப்ரரி காப்பி கூட இருக்குது, நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதில் மிக தெளிவாக அந்த கேம் தியரி என்ன சொல்லுதுன்னா சமூகவியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, இப்போ அதிமுக இந்த அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு போராட்டம் பண்ணான், சம்பிரதாயமான போராட்டம். இது ஸ்ட்ராட்டஜி ஏன்னு வச்சுக்கோ. அண்ணாமலை ஒரு போராட்டம் பண்ணுறார், நான் வந்து சாட்டையால் அடிப்பேன், செருப்பு போட மாட்டேன், இது ஸ்ட்ராட்டஜி பி. இந்த ரெண்டில் எதுக்கு அதிகபட்ச லாபம் இருக்கும், ஆப்டிமம் பெனிஃபிட் எதில் கிடைக்கும்? அது கேம் தியரி பதில் சொல்லுது. அண்ணாமலைக்கு கேம் தியரி தெரியும், அதனால இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாருங்க தமிழ்நாட்டில். இப்போ ஜவஹர்லால் நேரு காலத்துலலாம் தேர்தலில் மக்கள் ஓட்டே போட மாட்டான், காலில் கீழே விழுந்து மக்களை ஓட்டு போட வைப்பாங்க. காமராஜர்லாம் மக்களை ஓட்டு போட வைக்க சில காரியங்களை பண்ணி தான் வந்து ஓட்டு போட்டாங்க.
அப்போ அங்கெல்லாம் ஒன்றும் நவீனமயம் கிடையாது. இந்திரா காந்தி அம்மா இவிஎம் கொண்டு வந்து சயின்டிஃபிக் ஆக்குறாங்க. செஃபாலஜின்னு ஒன்று இருக்குது, தேர்தல் முடிவு கணிப்பியல். Doctor Prannoy Roy nineteen eighty four eighty five தேர்தலில் அதை அவர் சொன்னார் அவர். அப்போ செஃபாலஜி வந்துருச்சா? மூணாவது, இப்போ அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் என்ன பண்ணார்? ஒரு கூட்டணி அமைச்சார். சுதந்திர கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக்கு, முஸ்லீம் லீக்கு. இன்னைக்கு யாருக்கு தேர்தல் வியூகங்களை வகுப்பது யார்? பிரசாந்த் கிஷோர். அவன் இவனு அந்த பீகார் பார்ப்பனர்கள் அதை எதை வகுக்கிறான்? தேர்தல் வியூகம். அப்போ அதுவும் சயின்டிஃபிக் ஆகி போச்சா? நாலாவது கேம் தியரி. annamalai சயின்டிஃபிக் ஆகிட்டார். ஏன்னா annamalai படித்தவர், சயின்ஸ் படித்தவர், இன்ஜினியரிங் படித்தவர், அவருக்கு எல்லாம் தெரியும். யூபிஎஸ்சி தேர்வு எழுதி பாஸ் பண்ணி ட்ரைனிங் எடுத்து வேலையும் பார்த்து அவருடைய ஐக்கியூக்கு இணைய அங்கே யாருக்கும் ஆள் கிடையாது.